அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, இன்றைக்கு நாம் நல்ல நல்ல ஆடைகளை அணிகிறோம், நல்ல உணவுகளை உட்கொள்கிறோம், சுதந்திரமாக வாழ்கின்றோம், உரிமைகளோடு இருக்கின்றோம். ஆனால் இதே நேரத்தில் நம்முடைய பாலஸ்தீன இஸ்லாமிய சகோதரர்கள் தன்னுடைய நாட்டை விட்டு துரத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு எங்கு செல்ல வேண்டும் என்பது தெரியாது. அவர்களுக்கு உணவில்லை, உடுத்த உடை இல்லை. இந்த இஸ்ராயல் இவ்வாறு இன்றைக்கு பலஸ்தீனிய நம்முடைய சகோதரர்கள் துரத்தப்பட்டிருக்கும் இந்த நேரத்தில் அனைத்து அரபு நாடுகளும் கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அவர்களெல்லாம் சுகபோகமாக வாழ்கின்றார்கள். ஆனால் ஒரு முஸ்லீமான பலஸ்தீனிய சகோதரர்களை, தாய்மார்களை, பிள்ளைகளை காப்பாற்றுவதை கைவிட்டு விட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் என்பவன் தன்னுடைய கரத்தாலும் தன்னுடைய நாவாலும் பிற முஸ்லிமுக்கு பாதுகாப்பை கொடுப்பவன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஆனால் இன்றளவு உள்ள பெரும் பெரும் அரபு நாடுகள் தன்னுடைய முஸ்லிம்களுக்கு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லை. மாறாக இஸ்ரேலுடன் வணிக தொடர்பில் தன்னுடைய நாட்டு மக்களை, தன் இஸ்லாமிய மக்களை அழிப்பதற்கு தானாகவே முன் வருகிறார்கள். என்னை கேட்டால் இவர்கள் எல்லாம் அரபுகள், அரபு இஸ்லாமியர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். இவர்கள் எல்லாம் அரபு யூதர்கள். முழுக்க முழுக்க தன்னுடைய அனைத்து சிந்தனையும் செயலையும் யூதர்களுக்கு கட்டுப்பட்டு யூதர்களுக்கு கீழ் செலவு செய்பவர்கள் இவர்கள். இவ்வாறான அரபு மடையர்கள் ஆட்சி செய்யும் இந்த அரபுகளை எந்த இஸ்லாமியரும் இஸ்லாமிய நாடு, சவுதி இஸ்லாமிய நாடு, கத்தார் இஸ்லாமிய நாடு என்று எண்ண வேண்டாம். இவர்கள் எல்லாம் பேருக்கு மட்டும்தான் இஸ்லாமியர்கள். இவர்கள் அசலில் யூதர்களுடைய வியாபாரத்தையும் யூதர்களுடைய எக்கனாமிக்கை பின்பற்றக்கூடியவர்கள் இவர்கள். இவர்கள் யூதர்களுக்கு முழுமையாக அடிபணிவார்கள். யூதன் எதை சொல்கிறானோ அதை மட்டும்தான் செய்வார்கள். ஆனால் மக்களுடைய பார்வையிலோ தன்னை அரபுகள் என்றும் ரசூலுல்லாவுடைய வம்சம் என்றும் பெருமை பீத்திக் கொள்வார்கள். ஆனால் இவருக்கு துளியும் ஈமான் இல்லை. அவ்வாறு துளி ஈமான் இருந்திருந்தால் அவர்கள் ஏதாவது ஒன்று செய்திருக்க வேண்டும் பலஸ்தீனிய மக்களுக்கு. இதுவரையும் அவர்கள் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். யூதர்களோ இஸ்ரேலர்களோ அந்த பலஸ்தீன மக்களை இன்று அந்த பலஸ்தீனை விட்டே துரத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்விடம் கையேந்துங்கள். அல்லாஹு தாலா அந்த பலஸ்தீன மக்களுக்கு உதவிகரமாக இருப்பானாக, அவர்களுக்கு பாதுகாப்பானாக இருப்பானாக.